வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். december மாதத்திற்கான பலன்கள். இது எல்லா ராசிக்குமே நான் 12 ராசிகளுக்கும் நான் இதை சொல்லும்போது இரு பகுதிகளாக சொல்கிறேன். அதாவது 15ஆம் தேதி வரைக்கும் ஒரு எப்படி இருக்குது, 15லேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குது அப்படி. சிம்மராசி. சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதனான சூரியன் 15ஆம் தேதி வரை விருச்சிகத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் தனுசுக்குள்ளே போவார். இன்னொரு முக்கிய கிரகமான செவ்வாய் இந்த மாதம் 7ஆம் தேதி தனுசு ராசிக்குள்ளே போகிறார். அதுக்கப்புறம் 7ஆம் தேதி அன்று வக்கர நிவர்த்தி ஆகிறார் சனி அஷ்டமத்தில் 8ஆம் வீட்டில். 6ஆம் தேதி அன்று குரு வக்கரமாக 11ஆம் வீட்டுக்குள்ளே போயிடுறார், அதாவது மிதுன ராசிக்குள்ளே. இப்போ குரு மிதுன ராசிக்குள்ளே போவதும் 8ஆம் வீட்டில் சனி வக்கர நிவர்த்தி ஆவதும் உங்களுக்கு அட்வான்டேஜ். பல பிரச்சனைகளில் கொஞ்சம் நல்ல ப்ராக்ரஸ் ஏற்படுறது. சிலதெல்லாம் நகரவே நகரலை அப்படின்ற இடத்துல நகரத் தொடங்குகிறது. வர வேண்டிய பணம் பெண்டிங்லேயே இருக்குன்னு நினைக்கும் போது அந்த பெண்டிங்கில் இருக்கிற பணம் ரிலீஸ் ஆகி வரும். மனசில் ஒரு ரிலாக்ஸேஷன் ஏற்படும். இது இந்த முதல் 2 வாரத்தில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நன்மையாக இருக்கும். முதல் வாரத்தில் ஒன்றும் இல்லாட்டா கூட ரெண்டாம் வாரத்தில் நிறைய நன்மைகள் உங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்படும். 5ஆம் வீட்டில் வந்து செவ்வாய் போவார். இதெல்லாம் 7ஆம் தேதி வரக்கூடிய சேஞ்சஸ். 15ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா தனுர் மாதம்னு சொல்லுவாங்க. அதான் சூரியன் மார்கழி மாதம் சூரியன் தனுசு ராசிக்குள்ளே போகிறார். அப்போ சூரியன் செவ்வாய் தனுசு ராசியில் அதை குரு பார்க்கிறார். என்ன நடக்கும்? பல நன்மைகள், எதிர்பாராத சில நல்ல விஷயங்கள்லாம் கைகூடி வரும். எப்படி எதிர்பாராத விஷயம்லாம் கைகூடி வரும்னா, 5ஆம் இடம் அதிர்ஷ்டத்தையும் உயர்வையும் தரக்கூடிய இடம். அங்கே சூரியன் செவ்வாய் போகிறாங்க. 22ஆம் தேதி அன்றைக்கி சுக்கிரனும் போயிட்டு அங்கே சேர்றாரு. அதுக்கப்புறம் 27ஆம் தேதி வாக்கில் புதனும் அங்கே போகிறார். ஒரு கூட்டணி அமையிறதுக்கு அதை எல்லாத்தையும் குரு பார்த்தார். சரியா, குரு பார்த்தார், ரொம்ப நல்லது, சந்தோஷம். கூடவே சனியும் பார்த்தார். அப்போது என்ன நடக்கும்? இதோடைய நெட் எஃபெக்ட்டு எல்லாம் நடக்கும். ஆனால் குறிப்பிட்ட நேரத்தில் நடக்காது. சனி கொஞ்சம் டிலே பண்ணுவார், தாமதப்படுத்துவார்.
இது எப்படி இந்த தாமதம் சார்? அந்த கன்சர்ன் பர்சன் ஒரு வாரம் லீவில் போயிருக்கார் சார், வந்துடுவார். யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, அவர் வந்து கைது போட்டால் தான் அது நகரும். இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் தாமதம் ஆனால் வெற்றி, தாமதம் ஆனால் வெற்றி, இதுதான் அதோடைய கன்சிஸ்டன்ட் ஃப்ளோவாக இருக்கும். அப்போ டென்ஷனாக என்ன பிரயோஜனம்? உங்களுடைய பிபி ஏறும், உங்களோட ஹெல்த்து தான் கெடும். டென்ஷனுக்கெல்லாம் வேலையே கிடையாது. நல்லதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். உங்கள் வேலை என்னென்னா ஃபாலோ பண்ணுறதோட சரி, அது எப்போ நடக்கணும்னு தலையெழுத்தோ அப்போ தான் நடக்கும்ன்ற மாதிரியான விஷயமா இருக்கும். அதுக்கு ஒரு கான்ட்ரிபியூட்டர் யாருன்னா அஷ்டம சனி தான், இல்லைன்னு சொல்ல. அவர் இம்பிடிமெண்ட்ஸ், தடைகளை ஏற்படுத்தக்கூடியவர். அவருடைய வேலையை அவர் கரெக்டாக செய்கிறார். குரு நன்மைகளை செய்யக்கூடியவர், அவருடைய வேலையை அவர் கரெக்டாக செய்கிறார். அப்போ தடைகள், அதுக்கப்புறம் நன்மை, இப்படி தான் நடக்க முடியும். ஆனால் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, சிலதெல்லாம் நமக்கு நடக்காது அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் நடக்கிறது. அதே போல் உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல காலம், உங்கள் பேர குழந்தை எதிர்பார்த்தீங்கன்னா அது பிறக்கிறது. உங்களுக்கு வந்து சேர வேண்டிய புகழ் பெருமைகளெல்லாம் வந்து சேரும். மென்டல் டென்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணால், அதாவது என்னுடைய கடமையை நான் செய்துவிட்டேன், நடப்பது நடக்கட்டும் அப்படின்ற மனோநிலையில் இருந்தீங்கன்னா நீங்கள் பாக்கியசாலிகளாக இருப்பீர்கள். இல்லைன்னா என்ன, கொஞ்சம் மூடு அப்செட் ஆகி மூடு அப்செட் ஆகி எல்லாரையும் பாவம் உங்கள் ஒய்ஃபு அவங்க எல்லாரையும் கன்ஃபியூஸ் பண்ணி நீங்களும் கன்ஃபியூஸ்டாக உட்காருவீங்க. அது வேண்டாம். உங்கள் கடமையை செய்யுங்க, பலனை அவன் தருவான்னு ஒரு கணக்கு சொல்லுவாங்க பகவத்கீதையில். அது போல தான் பலன் வந்து சேரும். என்னை காண்டாக்ட் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க srirangamravi1@gmail.comன்ற ஒரு முகவரிக்கு உங்களுடைய இதை அனுப்புங்க. கட்டணம் உண்டு, அதோடைய விவரங்களை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆனால் நான் இன்றைக்கி மேல் அம்சம் இன்னும் பதில் வரலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. ஒரு நாளைக்கு எவ்வளோ பேரை நான் பார்க்க முடியும்? 3 பேர் 4 பேர் மேலே என்னாலையும் பார்க்க முடியாது. ஆனால் நிறைய பேர் ஆசைப்பட்றாங்க. ஆனால் கண்டிப்பாக நான் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுவேன். சில நேரங்களில் 3 to 4 weeks ஆகும் என்னுடைய ரிப்ளை வரத்துக்கு. ஆனால் வரும். ஏன்னா நான் எல்லோரும் ஒரே நேரத்தில் ஒரு நாளைக்கு 10 பேர் பார்க்கணுன்னா முடியாது. ஸோ அதை கன்சிடர் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். இதில் இந்த கல்யாண பொருத்தங்கள் போன்ற விஷயங்களை ஓரளவுக்கு அவசரமாக பார்க்கணுன்னு நினச்சா அதுக்கு ஓரளவுக்கு ப்ரையாரிட்டியும் தரேன். அதனால் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும். கொஞ்சம் டிலே ஆகிறதுக்காக என்னை மன்னிக்கணும். ஆனால் I mean helpless situation, அதனால தான் நிச்சயமாக I will reply you.